குட் மார்னிங்ன்ற பாரு. காலையில எழுந்துச்சின்னு சாரி சாரி. எல்லாம் என்ன பண்ணிட்டுருக்குறீங்க? என் மூளையில வேலை செய்ய மாட்டேங்குது. குட் நைட்டுக்கு குட் மார்னிங்ன்ற நான். Sorry sorry. வாங்க லைவ்ல பேசலாம். இன்னைக்கு ஃபுல்லாகவே ரெண்டு மூணு நாளாக ஒழுங்காகவே வீடியோ போட முடியல. ஏன்னா கொஞ்சம் வேலை வேலை வேலை, கொஞ்சம் வேற வெளியில் வேலை செய்கிற விஷயமா சுற்றிட்டு வேற இருக்கிறோம். எல்லாரும் எப்படி பண் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வாங்க நம்ம லைவ்ல சப்போர்ட் பண்ணுங்க. ஆ ஏன் உட்காந்து போடுறதுனால ஃபோனில் சுற்றுது, சிக்னலு கட் பண்ணவும் முடியாது. அதுவே கட் ஆகுனா தான் உண்டு. சரி நம்ம உட்காந்துட்டு தானே இருக்கிறோம் இப்போ ஃப்ரீயாக, அதனால கொஞ்சம் லைவை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன். ஸோ நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா என்னோடய வியூவர்ஸே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நைட்டு டின்னர் என்ன சாப்பிட்டீங்க? தாசினா ஆ ஆ எக்ஜனே ஆக்கும் எனக்கு. என்ன சாப்பிட்டீங்க நைட்டு டின்னர்?
வணக்கம், இரவு வணக்கம். நல்லா நலமா இருக்கீங்களா?
நல் இரவு வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறோம்.
அதான் அந்த அர்ஃப் அல்ஃபாத் அவர் பேர் என்ன?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ தம்பி எப்படி இருக்கிறீங்க? தம்பி நல்லா இருக்கீங்களா?
துபாயில இருக்கார்ல, எனக்கு யாரும்
நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணேன்னு சொன்னீங்க. நாங்கள் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டோம். எங்கள் இன்ஸ்டா வரல. அதில் இன்ஸ்டா நம்மளது வருது.
இன்ஸ்டாலாம் இதுல கிடையாது.
நம்மளோட ஐடி காமிச்சா கூட அவர் பண்ணுவார். பாவம் செக் பண்ணி பார்த்துட்டு பார்த்துட்டு அதில் வரவே இல்லை எதுவுமே.
இதே ஐடி தான் Veeva Shanu. இந்த ஐடி இந்த நேமை பார்த்து போட்டா வரும்.
ஆமாப்பா, நீங்கள் செக் பண்ணால் கண்டிப் இதே ஐடி தான். ஸோ நம்மளோட
One five one one Veeva Shanu one five one one.
அப்படியாடி?
ஆமா,
இதுவா இன்ஸ்டாவா?
இன்ஸ்டால. இதுல வந்து ஃபைவ் த்ரீ டபுள் சிக்ஸ்.
இதுலையா?
ம்
தெரியுமா உனக்கு எங்கள் ஐடி காட்டு?
இதோவே வந்துடும் மேலேயே.
ஆஹா. இப்போ நான் எதனா என் ஃபோனை பண்ணேன், என் ஃபோனுக்கு நானே கொலை பண்ணுற மாரி ஆயிரும்.
அல்ஃபாத்.
தானாகவே கட்டாகி போயினே இருக்கும் அதை பாட்டுட்டு.
ம் நான் யூபல் யூடிபல் பண்ண யூடிபல் பண்ண நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணல.
ம். இல்லை தம்பி, நாங்கள் பண்ணிட்டு அண்ணன் எடுத்து பார்த்துட்டாரா?
பண்ணிருக்காங்க.
அவர் பார்த்துட்டாருன்னா ஓகே. ஆனால் நான் வந்து இன்னும் பார்க்கலையே.
அம்மா, இது யார் ஐடியா? ஆதவன் அன்மிகா நியூ அப்படின்னு ஹாய் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு.
ஹாய் ஆதவன். ஹாய் தம்பி, வாங்க, எப்படி இருக்கீங்க?
வி
ம் ம் ஏன்?
अभी कहीं को छोड़ दल ये। ஹாய்ப்பா, ஹாய், லைக் பண்ணிடுங்க.
அதேதான், ஹாய் தான்.
ஹாய் சொல்லியிருக்கிறாங்க ஒருத்தவங்க. விவி ஆ.
சாப்பிட்டு சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன் தம்பி.
உங்களுக்கு டவர் கிடைக்கல.
ஆமா தம்பி, சிக்னல் நம்ம வீட்டில் உள்ள கிடைக்கல. கடை கடை உள்ள உக்காந்தேன்னா கிடைக்கும்.
கிடைக்கல.
நான் சும்மா இங்க சரி லைவ் போ அப்படின்னு நீங்க உங்களாண்ட எவ்வளோ நேரம் பேச முடியுமோ பேசுறேன்.
நீ நீங்க பால் கொழுக்கட்டை மாதிரி இருக்கா இருக்கீங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா, தப்பு. தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க. ம்.
ஹாய்ன்னு அனுப்பிச்சிருக்காங்க ஒருத்தவங்க.
ஹாய் ஹாய் ஹாய்ப்பா.
சிக்கன் பிரியாணி ஐடியா அக்கா.
சிக்கன் பிரியாணி ஆங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சிக்கன் பிரியாணி? நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் உக்காந்துட்டு இருக்கிறோம் லைவ் போடுறதுக்கு.
வினோத் அவர் பேரு.
வினோத் அண்ணா.
என் சாப்பாடு சிஸ்டர்.
சாரி சிஸ்டர் அப்படின்றீங்க. பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
சாரி சிஸ்டர்னு அனுப்பிச்சிருக்காரு ஒருத்தர்.
அப்படி தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க.
அக்கா ஹாய்ன்னு அனுப்பிச்சிருக்காரு வினோத்.
ஆ, தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. ம்.
அதுதான் வினோத் அண்ணாக்கு ரெண்டு லைக்கா போட்டிருக்காரா.
லைக் பண்ணு. ரெண்டு லைக் போடலப்பா, ஒன்று தான் வந்திருக்குது.
பையன் நல்லா இருக்கானா? பொண்ணு எப்படி இருக்கா?
பையன் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க தம்பி. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
அது அல்ஃபா தானே.
ம்.
ஏன் நீங்கள் பால் கொழுக்க கோபம் கொள்கி கொள்வீர்களா? சிறு சிரி சிற்பம் சிற்பம் என்றால் சிற்பம் என்றால் அழகை து துண்டிவார்களுக்கான வடை
அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. சில பேர் தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்களே, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
வடக்கப்பட்ட ஒன்றை அலை அலை கொன்ற அழகு கொன்ற ரசித்து பார்க்கும் தான். அதை நீங்கள் அவசியப்படுத்திருக்கலாம் அப்படின்னு அமைச்சிருக்காரு.
சரி, நான் தப்பாக சொல்லியிருந்தா சாரி, மன்னிச்சிருங்கள்.
ஹாய் அக்கான்னு ஒருத்தவங்க அமைச்சிருக்காங்க. வினோத் வந்து போ போறேன் ம
ஹாய் ஹாய் ஹாய்ப்பா. ஏன்பா வினோத் போயிடுறீங்க, என்ன ஆயிடுச்சு?
பே பேரு மத்திட்டேன் அக்கா.
ஏன்பா, நாங்கள் சொல்லிட்டு தானே இருக்கிறோம்.
மாத்திட்டேன், பேரு மாத்திட்டேன் அப்படின்னு அமைச்சிருக்காரு.
பேரை மாத்திட்டீங்களா? சரி சரி.
அண்ணி நலமான்னு கேட்டிருக்காங்க முத்து மகேஸ்வரியா.
நல்லா இருக்கிறேன் தம்பி. வாங்க முத்து தம்பி, எப்படி இருக்கிறீங்க? நல்லமா இருக்கிறேன் நானே.
வினோத் சிக்கன் பிரியாணி ஐடி இருமா. வினோத் சிக்கன் பிரியாணி ஐடி ரெண்டு மட்டன் அக்கா.
ரெண்டு மட்டனா?
நான் நலம் இருக்கீங் இருக்கேன். இங்கே தோசை தக்காளி சட்னி வாரீங்களா சாப்பிடலாம்.
ஏய், என்ன வாழைப்பழம்லாம் அமுச்சு விடுறேன், மரியாதையா ஓடிடு.
வா வா வாரிங் வாரீங்களா சாப்பிடலான்னு கேக்குறாரு ஒருத்தர்.
ஐடியில இருந்து வரவே வராது ஐடிக்கு. ம்
தக்காளி சட்னியா?
வாங்கண்ணா தாங்கண்ணா, நீங்க சாப்பிட்டா நீங்க கொடுத்தா தங்கச்சி கண்டிப்பா சாப்பிடுவேன்.
அம்மா அல்ஃபாத் கேட்டு அம்மா அல்ஃபாத் அண்ணா கேட்டிருக்காரு தக்காளி சட்னி தோசை அவர் வீட்டில் சாப்பிட்டு.
தக்காளி சட்னி தோசையா? சரிப்பா சரிப்பா, நாங்களும் அதுதான் தக்காளி சட்னி தோசை தான்.
என் பாசமுள்ள அண்ணின என் பாசமுள்ள அண்ணின்னு அமைச்சிருக்காரு முத்து முத்தண்ணா.
சேம் டியூ. பாசமுள்ள என்னோட தம்பி சொல்லுங்க.
லவ். அப்புறம் அண்ணி நான் உங்க கொழு கத் ஆ, கொழு தண்டு கொழந் கொ- கொழந்தன் அண்ணி கொழந்தன் அண்ணின்னு அமைச்சிருக்காரு.
ஆ
அதுக்கப்புறம் தமிழ்நாடாமே அவர் ஐடி நினைக்கிறேன். அவன் தவறாக படிக்கிறான் படிக்கிறா அவன் பெயர் என்ன? சாப்பிட்டானா? படிக்கிறா படி படிக்கிறாவன் ஏனென்றில் தவறாக என்- எ- எண்ணத்திற்கள் சிற்பம் எதிர்க்க வடிக்கப்படுகின்றது அப்படின்னு அமைச்சிருக்காரு.
அண்ணி ஃபைஸ்க்கு ஜரா புலா ஜரா ஜரா ஃபைஸ்க்கு புலா
அப்புறம் வினோத் வந்து தோசை தக்காளி சட்னி அப்படின்னு அமைச்சிருக்காரு.
ஜரா ஃபைஸ்க்கு புலா. அதான் சொல்லிட்டேனே, சாப்பிட்டோம் நாங்களும் அதே தான் சேம் டியூ.
எங்களை உங்களுக்கு பிடித்து என்று பிடிக்கும் என்றால் என்ன உணவு அணைந்தீர்கள் நீங்கள்? பாசங் பசங்கள் என்ன செய் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு அமைச்சிருக்காரு ஒருத்தர். அதான் தமிழ்நாடு.
பசங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்கப்பா, சாப்பிட்டாங்க எல்லாரும்.
ஆனால் இன்னும் அப்படின்னு அமைச்சிருக்காரு அல்ஃபா தனா.
ம்.
இருமா.
ஹாய் அக்கா.
அப்புறம் பாப்பா நல்லா படி அப்படின்னு அமைச்சிருக்காரு ஒருத்தர்.
அதோ ஜரா புலா உசே ஃபைஸ்க்கு புலா.
इसे मैं तुझे नहीं पढ़ती सो कती सो बदला बदला को बातें करेंगी तू. ம்.
ஃபைசே ஃபைசே இங்க வா.
அண்ணி நீங்களும் அண்ணனும் ஆ, அண்- அல்தாஃப் அண்ணா.
ஹிந்தி ஹிந்தி தெரியும்பா, நாங்க ஹிந்தி. ஹோகே ஹோகே.
இந்த அது படி. இவன் இவன் ஐடி படி. இவன் வாழைப்பழம் அனுப்பிச்சிருக்கான் பாரு, அவன் ஐடி படினே.
நத்து.
என்னப்பா வேணும் நத்து உனக்கு? ஆ ஆ வாழைப்பழமா நீயே வச்சிக்கோ, சாப்பிடு, நல்லா இருக்கும் உனக்கு.
நந்து.
சரியா? நீ என்ன பண்ணாலும் உன் ஐடி தேடிங்கோ, புரியுதா?
அம்மா அந்த அல்தாஃப் அண்ணா தும் ஹிந்தி மாலும் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு.
ம்.
கண்ணை பரிசோதனை செய்யுங்கள் அனுப்பிச்சிருக்காரு ஒருத்தர். இதோ இவரு ஐடி படுறா.
எதுக்குப்பா கண்ணை பரிசோதனை பண்ணோம்? உங்களுக்கு சோதனை பண்ணிட்டேன் நானு, வாங்க. நல்லாதான் இருக்குது எங்க கண்ணு, ஒன்றும் கண்ணு தெரியாத ஒன்றும் இல்லை, புரியுதா?
சீக்கர் அர்பன் சீக்கர் கிருஷ்ணன்.
ம். எங்களுக்குன்னு எங்கேருந்து தான்டா வரீங்க நீங்கள் தொல்லை பண்ணுறதுக்கு?
கிருஷ் கிருஷ்ணா கிருஷ்ணா, நீங்க பிஆர்ல போடலையா? பிஆர்ல.
ஆ போ, உங்கள் அம்மாவை இட்டுன்னு போய் போட்டு வா, கூப்பிடுறாங்களாம், போறியா?
தம்பி நலம் இருக்கீங் இருக்கியா சாப்பிட்டியா நலம் படிக்கிறியா?
எங்கள் வீட்டுக்காரர் இப்போ கூப்பிட்டேன்னா உன்னை போடுவார் இப்போ.
அம்மா அவனை கேட்டிருக்காரு அல்தாஃப் அண்ணா, தம்பி நலமா இருக்கியா, படிச்சியா அப்படின்னு படிக்கிறியான்னு கேக்குறாரு.
ம், என்ன ஸ்கூல் திறக்கல, திறக்கும் போது தான் போகணும்.
ம்.
ஏன் ஏஆர் முத்துரன் அண்ணி நீங்களுக்கு
ம்.
இருமா அண்ணி, நீங்களும் அண்ணனும் நாளை காலையில் எனக்குரிய சரி யா பத்து ம பத்து மணி அளவில் அண்ணனுக்கும் நீங்க நீங்களும் இன்ஸ்டா இன்ஸ்டாவின் வீடியோக்கள் பண்ணி நீங்க அண்ணி அப்படின்னு போட்டிருக்காரு இன்ஸ்டால.
கண்டிப்பா பண்றேன் தம்பி, கண்டிப்பா பண்றேன்னா. ம்.
கிருஷ்ணா நலம் மறிந்தையா நலம் அறிந்தையா பேசு சோ சோ
கிருஷ்ணா நல்லா செருப்பால அடிப்பேன்.
செருப்பால அடிப்பேன்னு அமிச்சிருக்காரு.
யார?
கிருஷ் கிருஷ
ஏ யார செருப்பால அடிக்கிறேன்னு சொல்ற?
ம்.
உன்னை அடிப்பேன்.
கிருஷ்ன்றவன
டேய்
செருப்பால தான் அடிக்கணும், அறிவு இல்லடா உனக்கு. சி போ.
மென்டல்
எதுக்குடா நீ எங்க லைவ்ல வர அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்றதுக்கு?
மென்டல் அறிவு கட்டல் மென்டல்
போ, உங்க அம்மாவை போயிட்டு பண்ணு. ம்.
மென்டல் மாவன் மென்டல் தெரியாதா?
உன்னெல்லாம் சின்ன குழந்தைங்கள விட்டு அடிக்கணும்.
என்னடா தம்பி படிக்கிறியா?
என்னடா படிக்கிறியா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு. என்னடா த தம்பி நம்மள என்னடா படிக்கிறியா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு.
ம் தம்பின்னு எதுக்கும் நான் சொல்லணும் உனக்கு.
போடா எருமாடு.
ஐயோ படிக்க தெரியாது.
ஏய் சீப்பே நாயே.
ஏய், நிமிடம்.
நான் வந்திருக்கான்.
ஹாய்.
அம்மா திக்காமியா.
நான்
வெங்கட் ஹாய் கிளம்.
ஹாய் வெங்கட் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா படி, படிக்கிறது புரிய புரிய
ஹாய்.
ஓகே, படுக்க போல இந்த ஜன.
புரியலப்பா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு உன்னை. ஃபைசு உன்னதான்.
ஜி நரேஷ்குமார் ஹாய்ப்பா.
ஜி ஹாய் அண்ணா, நரேஷ் அண்ணா வாங்க.
How are யூப்பா?
hi.
ஃபைன் அண்ணா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம். உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
We are Muthuran
அக்கா.
பா.
அக்கா.
அண்ணிடம் அண்ணிடம்
அக்கா. அக்கா. அக்கா.
மார் பல்பல்
அக்கா.
நரேஷ்குமார்
குருக்கள் அண்ணி, நான் காலை உங்கள் இவர்
ஃபைன் டாக்டர் டாக்டர்னு போட்டிருக்காரு. டிஆர்னா டாக்டர்.
டாக்டரா அண்ணா?
இவரையும் காலையில் பத்து மணிக்குள் திரு திரும்பார்ப்பேன் அண்ணி அப்படின்னு எதிர்பார்ப்பேன்னு அனுப்பிச்சிருக்காருமா அந்த அண்ணா இன்ஸ்டால.
நன்றி நன்றி. கண்டிப்பா நான் அண்ணா வரட்டும் பண்ண சொல்றேன், சரிங்களா?
அண்ணி அண்ணா எங்க
அண்ணி எங்க போயிட்டாங்க?
அண்ணா
அண்ணா எங்க போயிட்டாங்க?
அண்ணா எங்க போயிட்டாங்க?
அண்ணா கொஞ்சம் வெளியில ஃபோன் பேசிட்டு இருக்கிறாரு, முக்கியமான கால், அதனால பேசிட்டு இருக்கிறாரு. நான் வரட்டும் சொல்றேன்.
தசனா தசனா தஸ்
அண்ணா இன்ஸ்டா உங்களது பார்த்தாரா? அண்ணா நான் பார்த்த வரைக்கும் வந்து உங்களோட இன்ஸ்டால கமெண்டே வரல தம்பி.
ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, ஹாய் பாப்பா, ஹாய் தம்பி, எல்லாம் நலமா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கீங்க. ஐடி நம்பர் படுறேன்.
ஷாபேஜ்.
ஷாபேஷ், எல்லாரும் நல்லா இருக்கிறாங்கப்பா. நீங்க நல்லா இருக்கிறீங்களா? உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? சௌக்கியமா எல்லாரும்?
என்ன சாப்பிட்டீங்கன்னு அனுப்பிச்சிருக்காங்க அந்த அக்கா.
உங்க லிப்ஸ் நல்லா அழகா இருக்கா.
வெங்கடேஷ்
தப்பா கமெண்ட் பண்ணாதீங்கப்பா, தப்பு தப்பு. சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது, நல்லா யோசிச்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? உங்க வீட்லயும் அம்மா அப்பா தங்கச்சிங்க எல்லாரும் இருப்பாங்கல்ல.
அம்மா இருமா. அண்ணி பார்த்தால் சி, அண்ணி பாருங்கள் அண்ணி அப்படின்னு
பாருங்கள்.
அண்ணி பார்த்தாங்கள் அண்ணி அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு.
ஹாய் அக்கா. அதான் அம்மா ஹாய் அக்கா.
ஹாய் அக்கான்னு அனுப்பிச்சிருக்காங்க.
அபிராமி அபி அக்கா.
ம்.
ஏய், இது யார் பேசிட்டு?
இரா இரா.
பிளாக் சிஏடி அவர் வந்து ஹாய் அப்படின்னு
Hi hi hi
Black cat
அனுப்பிச்சிருக்காரு.
black cat, எப்படி இருக்கிறீங்க? வாங்க
ஹாய்ண்ணா.
Black cat.
வாங்க.
Black cat. Black cat. I black cat.
அண்ணனும் அண்ணன் எது போ போட்டு
நீதான் படிக்கிறாங்க. ஹாய் அக்கா.
ஹாய் ஹாய்ப்பா.
போட்டு பார்த்து.
என்ன சாப்பிட்டீங்களா? டின்னர் அக்கா?
சாப்பிட்டோம். எங்க வீட்ல வந்து தோசை, தக்காளி சட்னி டின்னர்.
சாப்பாடு நான்
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நான் இன்ஸ்டாவுக்கு அனுப்புனேன், நீங்க வரலன்னும் சொல்லிட்டீங் சொல்லிட்டு இருக்கேன்.
தம்பி என்ன பார் தம்பி படிக்கிறியா?
அதனா அதனா உங்களுக்கு வீடியோ காமெடி பண்ண அண்ணா Replay பண்ணு பண்ணாங்க அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க.
என்ன பேர் என்ன? Like it.
சரி தம்பி, நான் கண்டிப்பா சொல்றேன்.
Hi buddies.
வரட்டும்னா வெளியில ஃபோன் பேசிட்டு இருக்கிறார் அண்ணன், வரட்டும்.
தம்பி. ஏய், இவர் பேர் என்னடா? எஸ்ஹெச்ஏ
ஷபேஜ்.
ஆ சபேஷ் தம்பி, என்ன
ஷபேஜ்.
சல் சல்வாய்.
பேரு? த தப்பா படிக்கிறீங்க, என்ன
விக்ரம் விக்ரம் ஹவுகே.
ஹாய் அண்ணி.
ஏக் ஜனே படிந்தே.
பேரு அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு.
ஹாய் அண்ணி.
அவனை தப்பா படிக்கிறீங்கன்னு அனுப்பிச்சிருக்காரு.
டுடே நைட் என்ஜாய்மெண்ட் இருக்குமா?
செருப்பால அடிப்பேன்.
உங்க நம்பர் எனக்கு கிடை
அது இருக்குது, வேணுமா உனக்கு? வா. உனக்கு என்ஜாய்மெண்ட் தானே வேணும், வா.
வேணுமா? வா வா.
அப்பா இல்லாத போயிட்டாரே இப்போ.
கிடைக்குமா இல்லையா அக்கா?
இல்ல, எங்க அப்பா.
ஏய், இவர் ஐடி படுற.